இந்த அரங்கில் கூடியிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிக்கும் என்னுடைய பணிவான அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Doctor Elango, Siddha MD. எனக்கு மெரிட்டில் வந்து எம்பிபிஎஸ் கிடைச்சாலும் கூட எம்பிபிஎஸ் போகாமல் நம்ம தமிழ்நாட்டு மருத்துவ முறையை நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக நான் வந்து பிஎஸ்எம்எஸ் எம்டி முடித்தேன். என்னுடைய டாட்டரும் நீட்டில் பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ் கிடைச்சாலும் கூட ஆயுர்வேதாவில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுர்வேதா படிச்சுட்டு இருக்காங்க, இந்த ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்திய மருத்துவ முறையை பற்றி மக்களுக்கு சரியான அவேர்னஸ் இல்லை. எல்லா மருத்துவ முறைகளுமே வந்து மனிதனுக்கு நன்மை செய்யக்கூடியதுதான். மனிதன் வந்து துன்பத்திலிருந்து விடுபட்டு நல்லா வாழணுன்ற நோக்கத்தோடு உள்ளதுதான். எந்த மருத்துவ முறையும் உயர்ந்தது, எந்த மருத்துவம் தாழ்ந்ததுன்னு தான் கிடையாது. எல்லா மருத்துவ முறையும் சிறந்தது தான். அதில் நம்முடைய தமிழ்நாட்டு சித்தர்கள் வந்து நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாதான் சஃபர் ஆகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு குடும்பம் எடுத்துக்கிறோம். இப்போ இது மகளிர் சங்கம், மகளிருடைய சிறப்புகளை எல்லாம் பாராட்டி கொண்டாடுறாங்க. சாதாரணமாக ஒரு பெண்மணி வந்து இல்லத்தரசியாக இருக்கிறது வந்து ஒரு விஷயம், அதுவே பெரிய விஷயம்தான். இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து வேலைக்கும் போயிட்டு இல்லத்தரசியாகவும் இருக்கிறது அதோட கஷ்டமானது, ரெண்டாவது கஷ்டமானது. மூணாவது என்டர்பிரனராக இருக்கிறது எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. அவங்க வந்து இல்லத்தரசி வேலையும் பார்க்கணும், சம்பாதிக்கிற ஒர்க்கையும் பார்க்கணும். அந்த பிஸ்னஸ்ல வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா மாசான சம்பளம் கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிக்கிறோம், ஏதோ ஒன்று இருக்கும், ரொம்ப ரிஸ்காலும் கிடையாது. பட் என்டர்பிரனர் அப்படின்னு சொல்லும்போது 24 hours 365 days அவங்க வந்து விஜிலண்ட்டாக ஆர்மி மாதிரி எப்பயுமே அலர்ட்டாக இருக்கணும் எல்லா விஷயங்களையுமே. ஒரு ஆண்மகன் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி நடத்துறதுக்கும் ஒரு பெண்மணி வந்து இண்டஸ்ட்ரி நடத்துறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள். They are facing so many kinds of challenges in present world. நம்ம பார்க்குறோம், மீடியாலாம் பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பெண்மணி வாழ்றாங்க, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாங்க, லைசன்ஸ் எல்லாம் வாங்குறாங்க, ஜிஎஸ்டி வாங்குறாங்க, இல்லைன்னா கோடெல்லாம் வாங்குறாங்க, லோன் அடைஞ்சு லோனையும் வாங்குறாங்க. அதுக்கு பிறகு அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு படாத பாடுபடுறாங்க. இஎம்ஐ எந்த டேட்ல வருமோ அந்த நாளுக்கு 2 நாள் முன்னாடி தூக்கம் கூட இருக்காது அவங்களுக்கு. இஎம்ஐ கட்டி முடிக்கிற வரைக்கும் தூக்கம் இருக்காது. ஸோ அந்த டென்ஷன் எமோஷன் வந்து ஃபேமிலியில வந்து நிறைய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுது. இது இந்த கான்செப்டை பற்றி யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. என்ன லேடிஸ் வந்து இப்படி பண்றாங்களே அப்படின்னு. சைக்காலஜிக்கலாக they are mostly affected. அந்த மோஸ்ட்லி அஃபெக்டட் சுச்சுவேஷன்ஸ் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சரியான முறையில் பழகவோ சரியான முறையில் உறவுகளை மெயின்டைன் பண்ணவோ அவங்களால முடியறதில்லை. அப்போ இதனால குடும்பம் நிறைய பிரச்சனைகள் வருது. எந்த காரணத்துக்காக ஒரு உமன் என்டர்பிரனராக வந்து சம்பாதிச்சு பணத்தை சம்பாதிச்சு வாழ்க்கை வாழ்றாங்களோ அந்த பர்பஸை வாழ முடியாத மாதிரி நிறைய சஃபர் ஆயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய உமன் என்டர்பிரனர்ஸ். Am I correct?
வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வெளியே சொல்ல முடியாது. உமன் என்டர்பிரனர் ரைட் ஓகே, அவங்க ஃபேமிலியில வந்து மனசுல நிம்மதியோ சந்தோஷமோ அமைதியோ இல்லைன்னா அவங்க எவ்வளோ பெரிய அவார்டு வாங்கியும் எவ்வளோ பணம் கையில் இருந்தும் நிம்மதி இல்லை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மக்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, பணத்தை சம்பாதிச்சு சேர்த்துக்கிறாங்க, ஆனால் ஆரோக்கியத்தை விட்டுறாங்க. ஆரோக்கியத்தை விட்டுட்ட பிறகு சம்பாதிச்ச பணத்தை ஆரோக்கியத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ மக்கள் வந்து ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, பணத்தை நோக்கி ஓடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. ஆனா எதை சம்பாதிக்கணுமோ ஆரோக்கியத்தை விட்டுடுறாங்க. நான் திரும்ப திரும்ப எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்கேன். நிறைய மீட்டிங்ஸ்ல பேசும்போது சொல்லுவேன், என்னுடைய யூடியூப் வீடியோஸ்லும் டெய்லி சொல்லுவேன், பணத்தை சம்பாதிப்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அதே முக்கியத்துவத்தை ஆரோக்கியத்தும் கொடுங்க. நீங்க ஆரோக்கியத்துவம் இல்லாம எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆமே கரெக்ட். ஆரோக்கியம் இல்லைன்னா நீங்க எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் வேஸ்ட். ஸோ பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதே இம்பார்ட்டன்ஸ் வந்து நீங்க ஆரோக்கியத்துக்கு கொடுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் விஞ்ஞானம் ரொம்ப டெவலப் ஆயிட்டு இருக்கு, ரொம்ப அதிகமாக வளர்ந்துருக்கு. ஆனால் அதே நேரத்தில் விஞ்ஞானத்தையும் அதோடைய வேகத்தையும் மீறி நோய்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. Varieties of diseases, various types of diseases, நிறைய வேக்கன் எல்லாமே வந்து நோய்கள் ஒரு பக்கம் அதிகமாக போயிட்டே இருக்கு. மக்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மெடிசன் சாப்பிட்றாங்க, தென் சர்ஜரிக்கு போகிறாங்க, சர்ஜரி போயும் க்யூர் ஆகலை, நோயோட வாழ்வது எப்படின்னு சொல்லி நோயோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நோய் இல்லாத இருக்கிற மக்கள் இப்போ இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ யாருமே இல்லை, எல்லாருமே நோய். இந்த அரங்கத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ பர்சனலாக கொஞ்சம் நெஞ்ச கை வச்சு சொன்னால் எல்லாருக்கும் ஏதாவது ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். That to உமன்ஸை பொறுத்த வரைக்கும் 100க்கு 98 பேருக்கு மென்சஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். Post menstrual symptom, pre menstrual symptom, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை தான் இருக்கும். இந்த பிரச்சனைகள் அவருடைய நாளடைவில் அவங்க உடலை பாதித்து அவர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாத நிலைமைகள் இருக்குது. அப்படி ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து செர்விக்கல் கேன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்கூல்லையும் ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைகளுக்கு அரௌண்டு 12 இயர்ஸ்லேருந்து தமிழ்நாட்டில் ஃப்ரீயாக வேக்கன்சி என்னென்ன இருக்குது, எந்த ஸ்கூலில் என்ன இருக்கோ எல்லாம் என்ன லிஸ்ட்லாம் எடுத்து வேக்சின் போடுறதுக்காக இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து சர்வசாதாரணமாக எல்லாருக்கும் வருது அப்படின்றதுக்காகவே தடுப்பூசி போடப்படுகிறது. அரசாங்கம் நினைக்கிறது, மக்கள் நினைக்கிறாங்க தடுப்பூசி போட்டால் அந்த புற்றுநோய் வராதுன்னு. கொரோனாவுக்கு இப்படிதான் சொன்னாங்க. கொரோனாவுக்கு எல்லாரும் தடுப்பூசி போட்டாங்க. ஆனால் தடுப்பூசி போட்டவங்க கொரோனா வந்தது, அந்த கரெக்ட் வந்தது. பெரிய பெரிய விஐபிஸ், பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாமே 3 டோஸ் 4 டோஸ் போட்டாங்க, அவங்களுக்கும் கொரோனா வந்தது. அப்ப கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி போட்டாலும் புற்றுநோய் வராது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, டே டு டே லைஃப்ல From morning to night, காலைல எழுந்து படுக்கிற வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. எவ்வளோக்கு நம்ம வந்து இயற்கையோட டியூனப் ஆகி போகிறோமோ அவ்வளோக்கு be free from disease. எவ்வளோக்கு எவ்வளோ டீவியேட் ஆகிறோமோ அவ்வளோக்கு we will be suffering from disease. நோயால் சஃபர் ஆகிட்டு தான் இருப்போம். So life in tune with nature, இதை மைண்டில் வச்சுக்கோங்க எல்லாருமே. Life in tune with nature. If you are going against the nature, we will be punished in the name of diseases. So லைஃப்பில் வந்து எப்படி டியூனப் ஆகி நேச்சரோட இயற்கையாக இணைந்து இயற்கையாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ கூட நல்லா இருக்கும். இதுக்கு நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் மருந்து சாப்பிட்றேன், நோய் சரியாயிடும், நான் எல்லாமே தப்பு பண்ணுவேன், எல்லாமே செய்வேன், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லா தப்பும் பண்ணுவேன், எது வேணாலும் செய்வேன், ஆனால் வந்து என்னோட லைஃப் ஸ்டைலை மாற்றிக்க மாட்டேன், நான் மருந்து சாப்பிட்டா சரியாயிடும். பட் ஒரு விஷயத்தை நல்லா மைண்டை வச்சுக்கோங்க, நீங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றாம, இன்னைக்கு இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாமல் நீங்கள் எந்த நோயிலிருந்தும் முழுவதுமாக வெளியே வர முடியாது, 100% வெளியே வர முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. அந்த லைஃப் ஸ்டைலில் என்ன சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் வெளியே வரீங்களோ அதுதானே வழியை. நீங்கள் மருந்தையும் ஆப்ரேஷன் நம்பி எந்த காரணத்தை கொண்டும் மோசம் போகாதீர்கள். இந்த மாதிரி விஷயங்களை நிறைய முக்கியத்துவம் கொடுத்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அதை சொல்வதற்காக தான் நான் வந்தேன். ஸோ ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை கண்டிப்பாக கொண்டு வாங்க. Without life changes, without doing any life changes, you will never get good health. இதை மைண்டை வச்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு நிமிஷமும் வந்து ஆரோக்கியத்தை நோக்கி போங்க. நீங்கள் வருங்காலத்தில் வந்து சர்க்கரை நோய் வந்து ஒரு காலத்தில் சர்க்கரை நோய் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்லாம் கிடையாது. இப்போ தான் அந்த நிறையா இருக்குது. பணக்காரருக்கு வருகின்ற வியாதி இப்போ சர்வ எல்லாருக்கும் வருது. அடுத்த 10 ஆண்டுகள் நெக்ஸ்ட் டிகேட்ல வீட்டுக்கு வீடு கேன்சர் நோய் இருக்கும், வீட்டுக்கு வீடு கேன்சர் நோய் இருக்கும். கேன்சர் எல்லாருக்குமே சர்வசாதாரணமாக இருக்க மாதிரி வந்துடும். அந்த மாதிரி பாதிப்புகள் தவிர்க்கணும்னா முன்னெச்சரிக்கையாக நிறைய நடவடிக்கைகளை நீங்க மாற்றி வாழ்க்கை ஸ்டைலை மாற்றி வந்தீங்கன்னா நீங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பீர்கள். அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு டாக்டர் இளங்கோ ஆயுஷ் ஹாஸ்பிட்டல் சார்பாக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.